இந்த புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து பேச்சு திறன் அப்படிங்கிறது அதிகம். எதையுமே கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இருக்குது. ஆனால் அந்த கால்குலேஷனோட கற்றுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். புதன்கிழமை பிறந்தவன் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கணக்கு போட்டு தான் எல்லாமே செய்வான். திட்டமிடுதல் அப்படிங்கிறது இருக்கும். திட்டமிடுதல் சரியாக இருக்குதா அப்படிங்கிறத அவரே பார்த்துட்டே இருப்பார். ஒன்னொன்று கால்குலேஷன் தான் அவருக்கு ஃபஸ்ட்டு அப்படிங்கிறது. இங்கே போனால் எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை. அது மாதிரி ரெட்டை சபாவம்னு இருக்கும். உங்கள்கிட்ட எப்படி பேசுறது, எனக்கு கிட்ட எப்படி பேசுறது அப்படிங்கிற ஒரு தன்மை கூட அந்த ஜாதகர்கிட்ட இருக்குமானா இருக்கும். அதே மாதிரி ஹாஸ்யமாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு அங்கே வலிக்க வலிச்சு, அதாவது ஒரு குத்தி பேசக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது புதன் கிரகத்துக்கு இருக்குமானா புதன் கிரகத்தில் இருக்கும். புதன்கிழமை பிறந்தவர்களும் அதே மாதிரி தான். உள்ளுக்குள்ள ஒன்று வச்சு வெளியில அது வெளிப்படுத்தக்கூடிய நிலை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குமானா அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அந்த பிறந்த கிழமையின் அந்த கிரகத்தின் தன்மை அவங்களுக்கு அதிகமாக ஆளுமை செய்யும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு ஒரு புதன் கலர் வந்து இந்த பச்சை கலருங்கிறது எந்த கலர்ஸோட சேர்ந்தாலுமே அது வேற கலராக உருவாகும். அதே மாதிரி தான் இந்த ஜாதகர்கள் யார் கூட இணைகிறார்களோ அவர்கள் அந்த அந்த நபர்களாகவே உருமாறி அவர்களுடைய இணைந்து செயல்படுவார்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன்.